அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் உளவியல் நிறைவில் காணப்பட்ட ஒரு சிறப்பான பண்பு அவரது பரிவு, கம்பேஷன் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உளவியல் நிறைவு கொண்டவர்களிடம் காணக்கூடிய பண்புகளில் ஒன்று பரிவு, கம்பேஷன், எம்பதி என்றும் சொல்லுகிறார்கள். உளவியல் அறிஞர்கள் எம்பதி என்னும் சொல்லை பயன்படுத்துகிறார்கள். அதாவது பிறருடைய துன்பத்தில் நாமும் பங்கு பெறுதல், அவர்களுடைய துயரத்தில் நம்மை இணைத்து கொள்ளுதல், அதுதான் கம்பேஷன் என்ற அருமையான ஆங்கில சொல். மத்தேயு நற்செய்தி 14:14 நாம் வாசிக்கின்றோம். இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார், அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். பரிவு என்பது ஆளுமையின் மிகச்சிறந்த வெளிப்பாடு. பரிவு என்பது உளநலம் கொண்டவர்களின் மிகச்சிறந்த வெளிப்பாடு. பரிவு கொள்ள வேண்டும், பிறருடைய துன்பத்தில் பங்கு பெற வேண்டும். நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் இரண்டு செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, வாடும் பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். ஆகவே ஒரு பயிர் வாடினால் கூட நாமும் வாடுவது என்பது பரிவுக்கான மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொன்று, பாரதியார் சொன்னார், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று கூறினார். பிறரது கண்ணில் கண்ணீர் வந்தால் என்னுடைய இதயத்தில் இரத்தம் வெளிவருகிறது. அது பரிவின் ஒரு அடையாளம். ஆகவே பிறர் அழுவதை கண்டாலோ பிறர் துன்புறுவதை கண்டாலோ நாமும் துன்புறுவது, நாமும் அழுவது என்பது பரிவின் மிகச்சிறந்த வெளிப்பாடு. எனவேதான் லாசர் இறந்தபோது மரியா அழுவதையும் அவரோடு இருந்த யூதர்கள் அழுவதையும் கண்ட இயேசு மனம் குமுறி கலங்கி அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். அதன் பிறகு இயேசு கண்ணீர் விட்டு அழுதார் என்று யோவான் 11:35 நாம் வாசிக்கின்றோம். அதுவே பரிவு, அதுவே உளநலம் நிறைந்தவர்களுடைய மிகச்சிறந்த வெளிப்பாடு. யாருக்கெல்லாம் பரிவு இருக்கிறதோ அவர்கள் உளநலம், உள முதிர்ச்சி பெற்றவர்கள். யாருக்கெல்லாம் பரிவு இல்லையோ கல் நெஞ்சக்காரர்கள், பரிவற்றவர்கள். அது உளநல நிறைவு இல்லை. அது மட்டுமல்ல, இயேசு பரிவு கொண்டார், அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். பரிவு செயலுக்கு இட்டு செல்கிறது, கம்பேஷன் இன் ஆக்ஷன். ஆகவே உளநலம் பெற்றவர்கள் பரிவு கொள்வது மட்டுமல்ல, அந்த பரிவின் வெளிப்பாடாக ஒரு செயலை செய்கிறார்கள். இயேசு இங்கே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். இயேசுவிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்வோமாக. நம்முடைய உள்ளத்தில் நன்றி உணர்வும் இருக்க வேண்டும், நம்முடைய உள்ளத்தில் பரிவும் இருக்க வேண்டும். அந்த பரிவை செயலாக மாற்ற வேண்டும். இதுவே உளவியல் முதிர்ச்சி, இதுவே உளவியல் நிறைவு, இதுவே இயேசுவின் ஆளுமை. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.